ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிறுபான்மை மாணவ மாணவிகளுக்கு மேல்நிலை மற்றும் உயர்கல்வி உதவித்தொகை திட்டம். வாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த திட்டம் இந்திய அரசின் மைனாரிட்டி அஃபேர் மினிஸ்ட்ரி வழங்குவது. சிறுபான்மையினர் மாணவர்கள் பள்ளி உயர்கல்வி முதல் கல்லூரி வரை பொருளாதார சிக்கலின்றி படிக்க உதவுதல். சிறுபான்மையினருக்கான உதவித்தொகை மூன்று நிலைகளாக வழங்கப்படுகின்றன. இந்த திட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மைனாரிட்டி அஃபேர் மினிஸ்ட்ரி வந்து கொடுக்குறாங்க, சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம். இது எதுக்குன்னா, சிறுபான்மையின மாணவர்கள் வந்து பள்ளியிலையும் உயர்கல்வி கல்லூரிகளிலையும் பொருளாதார சிக்கலின்றி படிக்கிறதுக்காண்டி இதை வந்து மூன்று நிலைகளாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப். இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கிளாஸ் 1 டு 10, வகுப்பு 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை இந்த ஸ்காலர்ஷிப். ரெண்டாவது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புங்கிறது கிளாஸ் 11 அண்ட் 12, 11ஆவது 12ஆவது படிக்கிறவங்களுக்கு. இப்போ 11ஆவது 12ஆவது படிக்கிறவங்களுக்கு என்னென்னலாம் இதில் வருதுன்னா, அவங்களுக்கான admission fees, tuition fees, hostel fees கொடுக்குறாங்க. ஆண்டு வருமானம் வந்து 2 லட்சத்துக்குள்ளே இருக்க வேண்டும். அவங்க வந்து இப்போ 11th படிக்கிறாங்கன்னா 10த்தில் 50% மார்க் வாங்கியிருக்கணும். இப்போ நைன்த்து படித்தாங்கன்னா எயித்தில் 50%, அவங்க படித்ததுக்கு முன்னாடி வருஷம் 50% மார்க் வாங்கியிருக்க வேண்டும். அப்புறம் மூணாவது உள்ளது வந்து matric cum means scholarship, UGPG. இது வந்து ஒரு ஃபுல் கோர்ஸ் ஃபீஸ், இல்லை சாரி, மெரிட் இது வந்து இந்த UGPG under graduate post காலேஜில் படிக்கிறது. இது வந்து full course fees, hostel fees வழங்கப்படுகிறது. ஆண்டு வருமானம் வந்து 2 லட்சத்துக்கு, 2.5 லட்சத்துக்கு கீழே இருக்க வேண்டும். போன செமஸ்டர் எக்ஸாமில் 50% மார்க் வாங்க வேண்டும். இந்த ஸ்காலர்ஷிப் நீங்கள் வாங்குறதுக்கு அனைத்து ஸ்காலர்ஷிப்புகளுக்கும் நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல்னு ஒன்று இருக்குது. அதில் போயிட்டு www.scholarship.government.in தான் நேஷ்னல் ஸ்காலர்ஷிப்பு. அதில் போயிட்டு நமக்கான மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் என்னன்னு பார்த்து pre matric scholarship, post matric scholarship, merit cum ஸ்காலர்ஷிப்னு மூணு இருக்குது. அதில் உங்களுக்கு சூஸ் பண்ணி நீங்கள் எலிஜிபிலிட்டி இருந்தால் படிக்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிறுபான்மையின மாணவர்களுக்கான மேல்நிலை மற்றும் உயர்நிலை உதவித்தொகை. சிறுபான்மைனா என்ன யாருன்னா, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின், சீக், புத்திஸ்ட், அவங்க எல்லாருமே சிறுபான்மையின மாணவ மாணவிகள், சரிங்களா? இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகம் வழங்குவது. இது சிறுபான்மையின மாணவர்கள் உயர்நிலை கல்லூரி வரை, காலேஜ் பள்ளியில் முதல் உயர்நிலை கல்லூரிகள் வரைக்கும் அவங்க பொருளாதார சிரமமின்றி படிக்கிறதுக்காண்டி மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க: Pre matric scholarship, post matric scholarship, merit cum means ஸ்காலர்ஷிப்னு. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.